தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கார்த்திகை மாத முதல் சோமவாரத்தையொட்டி கும்பகோணம் அருகே திருச்சேறை சாரபரமேஸ்வரர் ஆலயத்தில் ரிணவிமோசன லிங்கேஸ்வரருக்கு வாசனை திரவியங்கள், பழங்கள் போன்ற நூற்றி எட்டு விதமான அபிஷேகம் நடைபெற்று உலக நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கடன் நிவர்த்தி ஸ்தலமாக போற்றப்படும் கும்பகோணம் அருகே உள்ள திருச்சேறை ஞானாம்பிகை சமேத சாரபரமேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத முதல் சோமவாரத்தை முன்னிட்டு ரிணவிமோசன லிங்கேஸ்வரருக்கு மஞ்சள் பொடி, மா பொடி, திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம், பழங்கள் உள்ளிட்ட நூற்றி எட்டு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. சிறப்பு மலர் அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ரிணலிங்கேஸ்வரருக்கு மகா தீபாராதனையும் உலக நன்மை வேண்டி பக்தர்கள் கையில் பூக்களை கொடுத்து கூட்டு பிரார்த்தனை முடித்து லிங்கேஸ்வரருக்கு புஷ்பாபிஷேகமும் செய்யப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கரஜானனாய கற்பூரகப்ரியாய ரஜனீயகலா கங்காதராய.
உட்கார வருவான் வருவான் துணி வருவான் உட்காந்து.